வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செய்மதி படங்கள் ஊடாக மேலும் பல மனித புதைகுழிகள் அடையாளம். சித்துப்பாத்தி அவலத்தின் பின் புலங்களை வெளியிட்ட அரச சட்டவாதி தொடர்பில் தகவல். ஆபிரிக்க பன்றிக் காய்ச்சல் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தல். சிகிரியா உலக பாரம்பரியத்தில் இருந்து அகற்றப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக அறிவிப்பு. கச்சத்தீவை இந்தியாவால் மீளப்பெற முடியாது என அமைச்சர் விஜித ஹேரத் அறிவிப்பு. செம்மணி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை வேண்டுமென பிரித்தானியா வலியுறுத்தல். அரச மருந்தகங்களின் மருந்துகளை விற்று பணம் பார்க்கும் ஊழியர்கள் தொடர்பில் விசாரணை. கனடா விமான நிலையங்களுக்கு வெடிகுண்டு அச்சுறுத்தல். மாமனாரை திருமணம் செய்து கொள்வதற்காக கணவரை கொலை செய்த 25 வயதுடைய இளம்பெண் தொடர்பில் தகவல். முறைப்பாடு தொடர்பாக வாக்குமூலம் அளிக்க அழைக்கப்படும் போது முறைப்பாட்டின் உள்ளடக்கம் தொடர்பில் குறித்த நபருக்கு எவ்வாறு அறிவிக்க வேண்டும் என்பதை குறிக்கும் சுற்றறிக்கை ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் இந்த சுற்றறிக்கையை வெளியிடுவதற்கு பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய நடவடிக்கை எடுத்துள்ளதாக சட்டமா அதிபர் உயர் நீதிமன்றில் தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு எதிராக எரிசக்தி நிபுணரான விதுர ருலபானவ தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதிபதிகள் அச்சல வெங்கப்புலி மற்றும் சம்பத் விஜயரத்ன ஆகியோர் அடங்கிய உயர் நீதிமன்ற அமர்வு முன் இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சமூக ஊடகம் ஒன்றில் தான் பதிவிட்ட கருத்து தொடர்பாக வாக்குமூலம் ஒன்றை பெற விரும்புவதாக கூறி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரி ஒருவர் தொலைபேசியில் தன்னை அழைத்ததாக மனுதாரர் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது தனக்கு எதிரான முறைப்பாடு என்ன, அதன் உள்ளடக்கம் என்ன என சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரியிடம் வினவிய போது பிரதிவாதியான போலீஸ் அதிகாரி அதற்கு பதிலளிக்க மறுத்ததாகவும் மனுதாரர் தெரிவித்துள்ளார். பிரதிவாதியான போலீஸ் அதிகாரி அத்தகைய தகவல்களை வழங்காமல் தனது அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக தீர்ப்பளிக்க கோரி மனுதாரர் இம்மனுவை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மற்றும் கணனி குற்றப்பிரிவின் பிற அதிகாரிகள் நீதிமன்றில் ஆஜரான போது அளித்த உறுதிமொழியின்படி தொடர்புடைய சுற்றறிக்கையை தயாரித்து நாடு முழுவதும் உள்ள போலீஸ் நிலையங்களுக்கு வழங்கியுள்ளதாக சட்டமா அதிபர் நீதிமன்றிற்கு தெரிவித்திருந்தார். இந்த அறிவிப்பில் தான் திருப்தி அடைந்துள்ளதாகவும் மனுவின் விசாரணையை அதற்கேற்ப நிறைவு செய்ய முடியும் எனவும் மனுதாரரின் சட்டத்தரணி நீதிமன்றிற்கு தெரிவித்துள்ளார். இதன்படி மனுவின் விசாரணையை நிறைவு செய்ய உயர் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. இந்த மனுவில் பிரதிவாதிகளாக போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன், குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவின் உப பரிசோதகர், அப்பிரிவின் பொறுப்பதிகாரி உள்ளிட்ட பலர் பெயரிடப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் பாரியளவிலான நிதி மோசடி செய்து இந்தியாவிற்கு தப்பிச் சென்ற 3 சந்தேக நபர்கள் நேற்று பிற்பகல் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டனர். இந்தியாவில் இருந்து நாடு கடத்தப்பட்ட இச்சந்தேக நபர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். 33, 34 மற்றும் 44 வயதுடைய சந்தேக நபர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. சந்தேக நபர்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. வீதியில் பயணித்த சிசுசெரிய பேருந்தின் மிதிப்பலகையில் இருந்து மாணவர் ஒருவர் விழுந்த சம்பவம் தொடர்பான விசாரணையில் சாரதி மற்றும் நடத்துனரின் கவனக்குறைவு மற்றும் அவர்கள் அலட்சியமாக வாகனம் ஓட்டியதே விபத்துக்கு காரணம் என கண்டறியப்பட்டதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பான வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகியிருந்தன. இதன்படி வடமேற்கு மாகாண போக்குவரத்து ஆணைக்குழு இப்பேருந்தில் பணியாற்றிய சாரதி மற்றும் நடத்துனரின் சேவைகளை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி அகழ்வின் இரண்டாம் கட்டத்தின் 8ஆம் நாட்பணிகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. நேற்றைய அகழ்வுடன் மொத்தமாக 40 மனித எச்சங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இவற்றுள் 34 முழுமையான மனித எலும்புக்கூடுகளும் மேலதிகமாக 6 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. 2 எலும்புக்கூடுகள் குழந்தைகளுடையதாக இருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அகழ்வு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ. ஆனந்தராஜா மேற்பார்வையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா மற்றும் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் ஆகியோரின் பங்கேற்புடன் நடைபெற்றது. அகழ்ந்தெடுக்கப்பட்ட 34 முழுமையான எலும்புக்கூடுகள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தடயவியல் மற்றும் மானிடவியல் பிரிவில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை செய்மதி படங்கள் ஊடாக மேலும் புதைகுழிகள் இருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்ட இடத்தில் நேற்றைய தினம் யாழ் பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்களின் பங்களிப்புடன் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த பகுதியில் நேற்று ஆடையை ஒத்த துணி ஒன்று அடையாளம் காணப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் அப்பகுதியில் முழுமையான அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படாமையினால் அது எந்த வகையான துணி என குறிப்பிட முடியாது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சான்று பொருட்களை அடையாளம் காணுதல், எலும்புக்கூடுகளை ஆராய்வது போன்ற செயற்பாடுகள் எதிர்வரும் காலங்களில் முன்னெடுக்கப்படும். அதன் பின்னரே தகவல்களை கூற முடியும் என பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் மன்றில் முன்னிலையாகும் சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். இன்று அதிகாலை மட்டக்களப்பு காத்தான்குடி பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 17 வயதுடைய மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். காத்தான்குடி கடற்கரை வீதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் காத்தான்குடியைச் சேர்ந்த 17 வயதுடைய மாணவர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இன்று அதிகாலை காத்தான்குடி கடற்கரை வீதியினூடாக பயணித்துக் கொண்டிருந்த சிறுவன் செலுத்திச் சென்ற மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து மின்சார தூணுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. சம்பவத்தில் படுகாயமடைந்த சிறுவன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
செம்மணி சித்துப்பாத்தி அவலத்தின் பின்புலங்களை கிருஷாந்தி குமாரசுவாமியின் கொலை வழக்கின் அரசு சட்டவாதியான பிரசாந்தி மஹிந்தரத்ன ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு வெளிப்படுத்தியுள்ளார். கிருஷாந்தி கொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒருவரின் வாக்குமூலம் இல்லாவிட்டால் இப்புதைகுழி இலங்கை மண்ணின் கீழ் புதைக்கப்பட்ட ஒரு இரகசியமாகவே இருந்திருக்கும் என அரசு சட்டவாதியான பிரசாந்தி மஹிந்தரத்ன தெரிவித்துள்ளார். கிருஷாந்தி குமாரசுவாமியின் கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்சவிற்கு 1998ஆம் ஆண்டு மரண தண்டனை விதிக்கப்படுவதற்கு முன்னர் அவரே செம்மணி புதைகுழி பற்றிய தகவல்களை வெளிப்படுத்தியிருந்தார். இந்நிலையில் அவர் உட்பட குறித்த வழக்கின் குற்றவாளிகள் தமக்கு விதிக்கப்பட்டுள்ள மரண தண்டனையில் இருந்து நிவாரணம் கோரி அண்மையில் தாக்கல் செய்த மனுவை உயர் நீதிமன்றம் நிராகரித்தது. 1996ஆம் ஆண்டு கிருஷாந்தி குமாரசுவாமி, அவரது தாய் மற்றும் சகோதரர் உள்ளிட்ட 4 பேர் காணாமல் ஆக்கப்பட்டு கொல்லப்பட்டனர். அச்சந்தர்ப்பத்தில் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய 18 வயதான கிருஷாந்தி குமாரசுவாமி கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஆபிரிக்க பன்றிக் காய்ச்சல் காரணமாக இலங்கையில் 67,000 பன்றிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்க தகவல் திணைக்களம் அறிவித்துள்ளது. ஆபிரிக்க பன்றிக் காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து பன்றி இறைச்சி உள்ளிட்டவற்றை வேறு மாகாணங்களுக்கு கொண்டு செல்வதற்கு முற்றாக தடை விதித்தல் உள்ளிட்ட கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் ஹேமாலி கொத்தலாவல தெரிவித்துள்ளார். மேல், ஊவா, வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்கள் உட்பட பல மாகாணங்களில் கடந்த ஆண்டு இந்த வைரஸ் தொற்று வேகமாக பரவியது. ஆபிரிக்க பன்றி காய்ச்சல் பரவலை தடுக்க பண்ணையாளர்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் ஹேமாலி கொத்தலாவல கோரிக்கை விடுத்துள்ளார். வவுனியா பூந்தோட்டம் மகா வித்தியாலயத்தில் கல்வி பயிலும் மாணவர் தன்னை கல்வி சுற்றுலாவிற்கு அழைத்துச் செல்லாது மனரீதியாக பாதிப்படையச் செய்துள்ளதாக தெரிவித்து வலய கல்வி அலுவலகம் முன்பாக சாத்வீக போராட்டம் ஒன்றில் ஈடுபட்டுள்ளார். குறித்த மாணவன் சுற்றுலாவிற்கான பணம் செலுத்தியுள்ள போதிலும் பாடசாலையைச் சேர்ந்த நிர்வாகத்தினர் அம்மாணவரை சுற்றுலாவிற்கு அழைத்துச் செல்லவில்லை எனவும் பாதிக்கப்பட்ட மாணவர் தெரிவித்துள்ளார். பெற்றோரின் சம்மத கடிதமும் பெறப்பட்டிருந்த நிலையில் ஆசிரியர்கள் அம்மாணவனை மாத்திரம் விட்டுச் சென்றுள்ளதாகவும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மாணவர் வலய கல்வி அலுவலகம் முன்பாக சாத்வீக போராட்டத்தில் இன்று காலை ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ராகம படுவத்தை பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் பாதாள உலகக்குழு தலைவர் கணேமுல்ல சஞ்சீவவின் கூட்டாளியான அமி உப்புல் என்ற நபர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீசாரின் கூற்றுப்படி அடையாளம் தெரியாத 2 நபர்கள் முச்சக்கர வண்டியில் வந்து படுவத்தை கிராமப்புற மேம்பாட்டு சாலையில் அமைந்துள்ள ஒரு வீட்டிற்குள் இருந்த நபர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றதாக தெரிவித்துள்ளனர். படுவத்தையைச் சேர்ந்த 45 வயதான முன்னாள் இராணுவ வீரரே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்டவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
முதற்கட்ட விசாரணைகளில் அமி உப்புல் குற்றச் செயல்களுடன் நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருந்தவர் என்பது கண்டறியப்பட்டுள்ளது. ராகம போலீசார் சந்தேக நபர்களை கைது செய்வதற்கும் துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணத்தை கண்டறிவதற்குமான மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். உலக பாரம்பரிய சின்னங்களில் இருந்து சிகிரியா மற்றும் காலிக்கோட்டை அகற்றப்படும் அபாயம் எழுந்துள்ளதாக புத்த சாசன மற்றும் சமய கலாசார அலுவல்கள் அமைச்சர் பேராசிரியர் ஹினிதும சுனில் செனவி தெரிவித்துள்ளார். 1911ஆம் ஆண்டு காலி பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட தமிழ், சீன மற்றும் பாரசீக மும்மொழிகளிலான கல்வெட்டு மற்றும் பாணந்துறை விவாதம் தொடர்பான விசேட எழுத்துமூல ஆவணங்களும் சமீபத்தில் யுனெஸ்கோ அமைப்பால் உலக பாரம்பரிய சின்னமாக அங்கீகரிக்கப்பட்டது. எனினும் சிகிரியா மற்றும் காலிக்கோட்டை ஆகியவற்றை அண்டிய பகுதிகளில் அதிகரித்து வரும் கட்டடங்களால் அவை உலக பாரம்பரிய சின்னங்களில் இருந்து அகற்றப்படும் அபாயம் எழுந்துள்ளதாகவும் பேராசிரியர் ஹினிதும சுனில் செனவி தெரிவித்துள்ளார். முறையற்ற விதத்தில் கட்டடங்களை கட்டுவதற்கு கடந்த காலங்களில் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதுடன் தற்போது அப்பகுதிகளில் பெருமளவிலான மக்கள் வசித்து வருகின்றனர். வரலாற்று சிறப்புமிக்க தலமான சிகிரியா இன்று வரை இலங்கையின் அதிசயங்களை உலகுக்கு சொல்லும் சின்னமாக காணப்படுகின்றது. எனினும் தற்போது சிகிரியாவை சுற்றி 124 கட்டடங்கள் காணப்படுகின்றன. கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் யுனெஸ்கோ அமைப்பினருடன் இடம்பெற்ற கலந்துரையாடலை அடுத்து சிகிரியாவை அண்டிய பகுதிகளில் வசித்து வருபவர்களை அகற்றுவதற்கான பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் பேராசிரியர் தெரிவித்துள்ளார். இதற்காக 15 நிறுவனங்களைச் சேர்ந்த அதிகாரிகளை உள்ளடக்கிய விசேட குழு நியமிக்கப்பட்டுள்ளதுடன் முறையான திட்டத்தை தயாரிப்பதன் மூலம் மக்களை அங்கிருந்து அகற்ற முடியும் என புத்த சாசன மற்றும் சமய கலாசார அலுவல்கள் அமைச்சர் பேராசிரியர் ஹினிதும சுனில் செனவி தெரிவித்துள்ளார். கச்சத்தீவு என்பது இலங்கைக்கு சொந்தமானது எனவும் அதனை மீளப்பெறுவதற்கு ஏதுவான சூழல் இல்லை எனவும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கச்சத்தீவு விவகாரம் தொடர்பில் இந்திய வெளிவிவகார அமைச்சரால் முன்வைக்கப்பட்டுள்ள கருத்து குறித்தும் கச்சத்தீவு மீளப்பெறக்கூடிய சூழல் உள்ளதா என எழுப்பப்பட்ட கேள்விக்கும் பதிலளிக்கும் வகையிலேயே வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இதனை தெரிவித்துள்ளார். கச்சத்தீவு என்பது தற்போது இலங்கைக்கு சொந்தமான தீவாகும். கச்சத்தீவு அரசியல் துருப்புச் சீட்டாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. எது எவ்வாறு இருந்தாலும் கச்சத்தீவு இந்தியாவிற்கு வழங்கப்பட மாட்டாது. அதனை மீள கையகப்படுத்தவும் முடியாது. அது எமது மண்ணுக்கு சொந்தமாகும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி தமிழ் மக்கள் எதிர்கொண்ட பல தசாப்த கால வலியையும் மௌனத்தையும் பறைசாற்றுவதாக பிரித்தானியாவின் தமிழர்களுக்கான அனைத்து கட்சி நாடாளுமன்ற குழுவின் தலைவர் டேம் சியோபைன் மேக்னனோ தெரிவித்துள்ளார். உண்மை, பொறுப்புக்கூறல் மற்றும் நீதியை வழங்க சர்வதேச சமூகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இருந்து மீட்கப்படும் எலும்புக்கூடுகள் அரச சட்ட மருத்துவ அதிகாரியின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக இந்த எலும்புக்கூடுகளின் சாட்சியங்களை சிதைத்து அழிக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் தொடர்பில் மனித உரிமை ஆர்வலர்கள் கவலை தெரிவித்துள்ளதாகவும் பிரித்தானியாவின் தமிழர்களுக்கான அனைத்து கட்சி நாடாளுமன்ற குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். 2021ஆம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஐக்கிய நாடுகள் சபையின் தீர்மானத்திற்கு அமைய இலங்கையில் நடந்ததாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள் குற்றங்கள் தொடர்பான தகவல்களையும் ஆதாரங்களையும் சேகரித்து ஒருங்கிணைத்து பகுப்பாய்வு செய்து அவற்றை பாதுகாக்க சர்வதேச சமூகத்திற்கு அதிகாரம் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் ஐக்கிய நாடுகள் சபை இதற்கான ஆணையை பிறப்பிக்க வேண்டிய நேரம் தற்போது வந்துள்ளதாக சியோபைன் மேக்டோனோ சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கு இலங்கையில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் அலுவலகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். செம்மணி படுகொலையுடன் தொடர்புடையவர்களை நீதியின் முன் நிறுத்துவதற்கான சர்வதேச விசாரணை ஆரம்பிக்கப்பட வேண்டும் எனவும் பிரித்தானியாவின் தமிழர்களுக்கான அனைத்து கட்சி நாடாளுமன்ற குழுவின் தலைவர் டேம் சியோபைன் மேக்டோனோ வலியுறுத்தியுள்ளார். இரத்தினபுரி குருவிட்ட பகுதியில் இளம் பெண்ணொருவர் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பெண் அணிந்திருந்த தங்க நகைகளும் களவாடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குருவிட்ட பகுதியில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் பணிபுரியும் 26 வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் பணியாற்றும் சிற்றூழியர் ஒருவரால் முன்னெடுக்கப்பட்டு வந்த சட்டவிரோத மருந்து விநியோக செயற்பாடு கண்டறியப்பட்டுள்ளது. வெளிநோயாளர் பிரிவில் பணியாற்றும் குறித்த சிற்றூழியர் மருத்துவர்கள் வழங்குவதைப் போன்ற போலி மருந்து சீட்டுகளை வெளியாருக்கு வழங்கி அதனூடாக மருத்துவமனை மருந்தகத்தில் மருந்துகளை பெற்றுக்கொள்வதற்கு உதவி புரிந்துள்ளார். தொடர்ந்தும் அதிக விலையில் விற்பனை செய்யப்படும் வலி நிவாரணி மருந்துகளை குறித்த ஊழியர் வெளியாருக்கு பெற்றுக் கொடுத்துள்ளார். இதற்காக வெளியாரிடம் இருந்து அவர் பணம் பெற்றுக்கொண்டமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மட்டக்களப்பு தலைமையக போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து மருத்துவமனைக்கு சென்ற போலீசார் சந்தேக நபரான சிற்றூழியரை கைது செய்துள்ளனர். எம்பிலிப்பிட்டியவில் இயங்கும் விவசாய சங்கங்களைச் சேர்ந்த 6 அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அபிவிருத்தி திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட சுமார் 70 மில்லியன் ரூபாய் நிதியில் மேற்கொள்ளப்பட்ட முறைகேடுகள் தொடர்பிலேயே இவர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 2016 2018 இடையில் எம்பிலிப்பிட்டிய பிரதேச சபையினால் 77 திட்டங்கள் அங்கீகரிக்கப்பட்டது. எனினும் அங்கீகரிக்கப்பட்ட திட்டங்களில் 15 திட்டங்கள் இதுவரை ஆரம்பிக்கப்படவில்லை என்பது விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பந்தப்பட்ட 6 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 55 வயதான மாமனாரை திருமணம் செய்து கொள்வதற்காக 20 வயதுடைய இளம்பெண் ஒருவர் தனது கணவரை கொலை செய்துள்ளார். 25 வயதுடைய கணவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவர்கள் திருமணமாகி 45 நாட்கள் கடந்த நிலையில் குறித்த பெண் தனது மாமனாரை திருமணம் செய்து கொள்வதற்காக தனது கணவரை கொலை செய்துள்ளமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இந்தியாவின் பீகார் அவுரங்காபாத் பகுதியில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இருவரும் சேர்ந்து கூலிப்படையை ஏற்பாடு செய்து குறித்த இளைஞரை கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். திருமணத்திற்கு முன்பாகவே குறித்த வயோதிபருக்கும் இளம் பெண்ணுக்கும் இடையில் தகாத உறவு காணப்பட்டமை தொடர்பில் பெண்ணின் பெற்றோர் அறிந்திருந்தனர். இந்நிலையில் பெண்ணின் பெற்றோர் அதனை விரும்பாமையினால் பெண்ணை கட்டாயப்படுத்தி 2 மாதங்களுக்கு முன்னர் வேறொரு நபரை திருமணம் செய்து வைத்துள்ளனர். இந்நிலையில் தனது கணவரை கொலை செய்துவிட்டு மீண்டும் தனது மாமாவுடன் சேர்ந்து வாழ இப்பெண் தீர்மானித்துள்ளார். தனது தங்கையின் வீட்டிற்கு சென்றுவிட்டு ரயிலில் பயணித்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த போதே குறித்த பெண்ணும் அவரது மாமனாரும் இணைந்து அவ்விளைஞனை கொலை செய்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த இளைஞர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வரி குறைப்பு சட்டமூலம் இன்று சட்டமாக்கப்படவுள்ளது. குறித்த சட்டமூலத்தை சட்டமாக்குவதற்கான ஆவணத்தில் டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். இச்சட்டமூலத்தை காங்கிரஸ் ஏற்றுக்கொண்ட நிலையில் இன்று ட்ரம்ப் ஆவணத்தில் கையெழுத்திட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் பல்வேறு விமான நிலையங்களில் வெடிகுண்டு தாக்குதல் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதை அடுத்து பெருமளவிலான விமானங்கள் தாமதமாக சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. Ottawa, Montreal, Edmonton, Winnipeg, Calgary மற்றும் வான்கூவர் ஆகிய இடங்களில் உள்ள விமான நிலையங்களுக்கு இந்த அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. எனினும் நிலைமை தற்போது வழமைக்கு திரும்பியுள்ளதாக கனடிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குண்டு தாக்குதல் அச்சுறுத்தல் தொடர்பிலான பின்னணி குறித்த எவ்வித தகவல்களும் இதுவரை வெளியாகவில்லை.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள்.